அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நினைவு நாளை முன்னிட்டு வயசானவங்கெல்லாம் பிரியாணி போட சொல்லியிருந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சி அம்மா என்கிற செல்வநாயகி அம்மா. அவங்க ஆத்மா சாந்தி அடைய மறக்காம கமெண்ட்ல எல்லாருமே வேண்டிங்க நண்பர்களே. அவங்க குடும்பம் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு மறக்காம கமெண்ட்ல எல்லாருமே வேண்டிங்க நண்பர்களே. வயசான முதியோர்கள் எல்லாருக்குமே பிரியாணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நன்றி நண்பர்களே.
சாப்பாடு பிரியாணி போடுறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆத்திமா சாந்தி அடையணும், அவங்க நல்லா இருக்கணும். நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆத்மா நல்லா அடையணும், குடும்பம் நல்லா, ஆண்டவன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும். ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும். நல்லா
இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சியம்மாள் என்கிற செல்வநாயகி அம்மாவுக்கு வந்து நினைவு நாளாக எல்லாருக்கும் புடவை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சோம், அவங்களுக்கு வந்து புடவை கொடுப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. வாங்க நண்பர்களே, அவங்க எல்லாருக்குமே புடவை வந்து நம்ம கொடுத்துடலாம். வயசான முதியோர்கள் எல்லாருக்குமே புடவை கொடுத்துடலாம் நண்பர்களே. மறக்காம அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு எல்லாமே கமெண்ட்ல வந்து வாழ்த்துங்க நண்பர்களே.
ஆத்மா சாந்தி அடையணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கணும், அவங்க சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
குடும்பம் நல்லா இருக்கும், அவங்க சாந்தி அடையணும், நல்லா இருக்கணும். அவங்க
இருக்கிறாங்க.
அவங்க புடவை கொடுத்துட்டாங்க.
அவங்க ஐயாயிரமா சாந்தி அடையணும், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், நல்லா இருக்கும்.